இதே பட்ஜெட்ல ThangamThennarasu அவங்க சொல்றாங்க, மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இல்லை, மத்திய அரசுனால மெட்ரோ ரயில் இல்லை. நான் கேட்கிறேன், மத்திய அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்கன்னு கேட்ட பிறகு 5 மாசம் ஆச்சு, 4.5 மாசம் ஆச்சு. நீங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணீங்களா? சப்மிட் பண்ணது என்ன தேதி அப்படிங்கறது தமிழக மக்களுக்கு சொல்லுங்க. அதை சொல்லாம சட்டப்பேரவையில கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராத காரணம் மத்திய அரசுன்னு இன்னைக்கும் இந்த பட்ஜெட்ல அண்ணன் ThangamThennarasu அவர்கள் ஒரு பைய சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா? நான் டேட்டா கொடுக்குறேன்னா என்னென்ன அவர் பட்ஜெட் கொடுக்குறாரு? 3% தான் வளர்ச்சி. விவசாயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க. இந்த 5 வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க, ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு 3% வளருது. 21 22 3, 22 23 3, சராசரியாக 3% மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை. ஆனால் MRK Panneerselvam அவங்க எதுக்கு தனியா ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. வெறும் 3% வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு, அல்ல வேளாண் துறையினுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட்? அதனால் வெள்ளை அறிக்கை விட்டுட்டோம். நீங்க அதிகமா வளர்ந்துருக்குன்னா என்ன வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல என்ன உற்பத்தி, வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்திருக்கு? ஓவரால் நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு 3% மட்டும்தான். அதை மாத்தி நம்பரை டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு 3 பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததா சொல்லாதீங்க. மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி நம்ம பேசிட்டோம். இதே பட்ஜெட்ல ThangamThennarasu அவங்க சொல்றாங்க, மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இல்லை, மத்திய அரசுனால மெட்ரோ ரயில் இல்லை. நான் கேட்கிறேன், மத்திய அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்கன்னு கேட்ட பிறகு 5 மாசம் ஆச்சு, 4.5 மாசம் ஆச்சு. நீங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணீங்களா? சப்மிட் பண்ணது என்ன தேதி அப்படிங்கறது தமிழக மக்களுக்கு சொல்லுங்க. அதை சொல்லாம சட்டப்பேரவையில கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராத காரணம் மத்திய அரசுன்னு இன்னைக்கும் இந்த பட்ஜெட்ல அண்ணன் ThangamThennarasu அவர்கள் ஒரு பைய சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா? நான் டேட்டா கொடுக்குறேன்னா என்னென்ன அவர் பட்ஜெட் கொடுக்குறாரு? 3% தான் வளர்ச்சி. விவசாயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க. இந்த 5 வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க, ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு 3% வளருது. 21 22 3, 22 23 3, சராசரியாக 3% மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை. ஆனால் MRK Panneerselvam அவங்க எதுக்கு தனியா ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. வெறும் 3% வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு, அல்ல வேளாண் துறையினுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட்? அதனால் வெள்ளை அறிக்கை விட்டுட்டோம். நீங்க அதிகமா வளர்ந்துருக்குன்னா என்ன வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல என்ன உற்பத்தி, வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்திருக்கு? ஓவரால் நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு 3% மட்டும்தான். அதை மாத்தி நம்பரை டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு 3 பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததா சொல்லாதீங்க. மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி நம்ம பேசிட்டோம்.